தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மே 18 இன எழுச்சி நாளை முன்னிட்டு அண்ணன் சீமான் அவர்களுடைய வருகைக்காக கோயம்புத்தூர் எங்குமே பார்த்துட்டோம் அப்படின்னா சுவர் விளம்பரங்கள் அப்படிங்கிறது அதிக அளவில் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத கவனிச்சோம். ஸோ அதே போல பார்த்துட்டோம் அப்படின்னா மற்றும் ஒரு பக்கம் அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைய தினம் விவசாய சின்னத்தை வெளியிட்டதுக்கு பிறகு எண்ணற்ற தம்பிகள் அந்த பதாகையை வந்து ரெடி பண்ணி விடிய விடியவே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா பரப்புரை அப்படி செய்தார்கள் அப்படின்னு கவனிச்சோம். மற்றும் ஒரு பக்கம் பார்த்துட்டோம் அப்படின்னா போஸ்டர் போன்றவையெல்லாம் வந்து ஒட்டினார்கள் அப்படிங்கிறது கவனிக்க முடிந்ததுங்க. ஸோ இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு தம்பிகள் விடிய விடிய பார்த்துட்டோம் அப்படின்னா பெயிண்டிங்குமே வந்து, அதாவது அந்த சுவர் விளம்பரத்திலே வந்து பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க இந்த புதிய விவசாய சின்னத்தை. ஸோ எந்த அளவுக்கு ஆர்வமாக இருந்திருந்தார்கள் அப்படின்னா ஒரு கொடுத்த சில மணி நேரத்திலே வந்து இந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்திருப்பார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஸோ இதெல்லாம் வந்து பிரமிக்கின்ற வகையில் தான் அமைந்தது. ஆனால் சீமான் அவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பாக தான் இருக்கிறது. கற்றோர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி ஆனால் சீமான் அவர்கள் இன்றைய தினம் பார்த்துட்டு அப்படின்னா ஆனால் ஹுமாயூன் அவர்களுடைய இல்ல திருமண விழாவிற்கு சென்றிருந்திருந்தாரு. அங்க பார்த்துட்டு அப்படின்னா வாண்டையர் போன்ற நபர்கள், அதே போல வந்து ஆனால் KKS போன்ற நபர்கள் வந்து கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிறத கவனிச்சோம். இந்திய தேசியத்தை வந்து பெரிதளவில் வந்து ஆதரிக்கின்ற வகையில் தான் இவருடைய அரசியல் அப்படிங்கிறத இத்தனை ஆண்டு காலமாக இருந்தது. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த மேடையில பேசிய அந்த நொடியிலேயே அவருடைய அத்தனை எண்ணமும் வந்து மறைந்திருக்கும் அப்படிங்கிறதுல மறுக்க இயலாது. அதுவும் குறிப்பாக NDA உடைய கூட்டணி கட்சியில இதற்கு முன்பு அண்ணன் KKS அவர்கள் இருந்தார்கள் அப்படின்னு கவனிச்சோம். அதற்கு பிறகு தற்போதைய சூழல சாதிவாரி கணக்கெடுப்பார்களா இருக்கட்டும், மீனவ சமூக மக்களுக்கான அந்த போராட்டங்களா இருக்கட்டும், அதற்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்களோடு வந்து கைகோர்த்து அந்த போராட்டங்களை முன்னெடுத்தார் அப்படிங்கிறது கவனிச்சோம். ஸோ இப்படி அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மேடையில பேசினது அப்படிங்கிறது வந்து பல நபர்களை வந்து மாற்றி இருக்கும் அப்படிங்கிறதுல மறுக்க இயலாது. அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு நீண்ட நெடிய நேரம் வந்து இந்திய அரசியல் குறித்து பேசுகிறார். அதுவும் குறிப்பாக இந்த போர் நடந்த இந்த ஒரு வாரங்கள் குறித்து ரொம்ப தெளிவாக விளக்கி பேசியிருந்தாரு. நீங்க எத்தனை நபர்களை கவனிச்சிருப்பீங்கன்னு தெரியல. நேற்றைய தினம் ஐயா மணியரசன் அவர்களுடைய மாநாட்டு மேடையிலுமே அதை வந்து பேசியிருந்தாரு. இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியிலுமே அதை வந்து குறித்து பேசியிருக்கிறாரு. அதாவது பகல்காம் தாக்குதல் நடந்தது முதல் அங்க வந்து தீவிரவாதிகள் என்ன ஆனார்கள், அவர்கள் எப்படி உள்ள வந்தார்கள், அவர்களுக்கு ஆயுதம் எப்படி கிடைத்தது, தப்பித்து எப்படி திரும்ப சென்றார்கள் அப்படிங்கிற வரைக்குமே வந்து தெளிவாக விளக்கி பேசியிருப்பாரு. இதையெல்லாம் பல கேள்விகளாக எழுப்பி முழுக்க முழுக்க இங்கு வெறும் அரசியலுக்காக இங்க வந்து மக்கள் பலியிடப்படுகிறார்கள் அப்படிங்கிற வரைக்குமே வந்து பல விடயங்களை குறித்து அதில் பேசியிருப்பாரு. நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஸோ அண்ணன் சீமானவருடைய அந்த பேச்சுகளை கேட்டதுக்கு பிறகு எண்ணற்ற நபர்களுக்கு பல புரிதல் அப்படிங்கிறது எழும்பியிருக்கு, பல கேள்விகள் அப்படிங்கிறது எழும்பியிருக்க கூடும். ஸோ இந்த அளவுக்கு தெளிவான சிந்தனை கொண்ட நபர்களோடு நாம் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறதுமே அண்ணன் KKS அவர்கள் ரொம்ப தெளிவாக அந்த இடத்துல முடிவு எடுத்திருப்பார் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது உறவுகளே. ஸோ அந்த அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பாக அமைந்து கொண்டு இருக்கிறது. என்னதான் வந்து பல நபர்களுக்கு புதியதாக கட்சி தொடங்கினாலும் இந்த அளவுக்கு தெளிவான சிந்தனையோடு கூடிய ஒரு நபருக்கு பின்புதான் திரள வேண்டும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த மற்ற கட்சிகளுடைய எண்ணங்களாகவும் இருக்கும். ஸோ வலுவான ஒரு கூட்டமைப்போடு அண்ணன் சீமான் அவர்கள் 2026 தேர்தலில் புதிய சின்னத்தோடு வந்து களமிறங்க தயாராக உள்ளார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தவர்களே. இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.